அபிமெலேக்கு வாயை திறந்து, ஐயா என்னை மன்னிச்சுக்கோங்க, ஆ, இது மாதிரிலாம் நான் நந்து நடந்துச்சு அப்படிலாம் சொல்லலை. அபிமெலேக்கு ஆபிரகாம் அழைத்து, நீங்களே நீ எங்களுக்கு என்ன காரியம் செய்தாய்? என்னமோ அவன் என்னமோ கால் டாக்ஸி பிடிச்சி விட்டு காமிச்சு வச்ச மாதிரியும் என் பொண்டாட்டியை பார்த்துக்கோன்னு பேசுறதெல்லாம் பாருங்க. உன் காலில் விடிஞ்சிடுச்சு இல்லை, கர்த்தரை வந்து நைட்டு தான் பயந்தாம. சில பேர் ராவில் தான் கர்த்தரை பயப்படுவாங்க. அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் தூக்கத்தில் நித்திரையிலே போயிட்டு இருப்பான். அதனால சுற்றி எல்லா டிரான்ஸ்லேஷன் பைபிளும் ஒருத்தர் வீட்டில் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா தலைமாட்டன் கிங் ஜேம்ஸ் வருஷன் இருக்குது, நியூ கே இந்த வருஷன் இருக்குது, அந்த வருஷன் இருக்குது, இல்லாத வருஷனில் தமிழ் பைபிளும் இருக்குது, கேத்தலிக் பைபிள்லேருந்து எல்லா பைபிளும் இருக்குது. சுற்றி தலைமாட்டண்ட அது ஒரு வங்கி மாதிரி போட்டிருக்கான், ரவுண்டான மாதிரி இருக்குது. என்னன்னா அவன் நண்பனை வந்து நித்திரையிலே காலமாயிட்டான். பயம். இரவில் அவன் பண்ற ப தேவ பக்தி இருக்குதே வேற. சூரியன் வந்தோன்னு அவன் விழிச்சனும் அவ்வளோதான், அவன் தெரிஞ்சிருச்சு. அந்த தேவ பயம்லாம் விடிஞ்சு விடியல்லே போயிடுது. அதுக்கப்புறம் மறுநாள் காலை, ஏன் எங்களுக்கு இப்படி செய்தாய்? என் மேலும் என் ராஜ்யத்தின் மேலும் கொடிய பாவம் சொன்ன உனக்கு நான் உன்னை என்ன குற்றம் செய்தேன்? செய்யத்தகாத காரியங்களை என்னிடத்தில் செய்தாயே என்றான். ஆ, ஆபிரகாமை நோக்கி, என்னத்தை கண்டு நீ இந்த காரியத்தை எங்களுக்கு செய்தாய்? என்னடா இதெல்லாம்? எவன் பொண்டாட்டி யா- யார் பொண்டாட்டியோ கூட்டின்னு வந்துட்டு ஏன் எங்களுக்கு இப்படி செஞ்ச, ஏன் எங்களுக்கு இப்படி செஞ்சேன்னா என்ன என்ன அதெல்லாம் அபிமெலேக்கு. என்னதான் நீங்கள் சொன்னாலும் உத்தம இருத்தோடு செஞ்சாலும் வாய் சரியில்லை, வாய் சரியில்லையா அங்கிள் ஆண்டி, உங்களுக்கு வாய் சரியில்லை. பென்ஷன் திமிரில் பேசுகிறீங்க, சம்பாதிக்கிற திமிரில் பொண்ணு பேசுதுன்னு சொல்கிற அளவுக்கு வளர்த்துருக்குறீங்க. இது பொம்பளைக்கெல்லாம் எதிராக இருக்கிற பாஸ்டர் நினச்சிக்க போகிறீங்க. சத்தியத்துக்காக நிற்கிற பாஸ்டர் நான் சொல்கிறேன். இல்லை, நல்லா வாழ்ந்துக்கிற குடும்பத்தை கழிச்சு போட்டு அதுக்கப்புறம் ஜபக்குறிப்பு எழுதுவாங்க. என் கணவனை விட்டு சேரணும், என் பொண்ணு சேரணும், என் பொண்ணு வாழணும், அவங்க அம்மா சாவணும், பையனோட அம்மா சாவணும், என் பொண்ணு வாழணும், இப்படி தான் இருக்கும் அதில். ஏம்மா இது நல்லா போய் குடும்பத்தை கெடுத்து குட்டி சோறாக்கி அதை கொண்டு வந்து வீட்டில் வச்சு மறுபடியும் லெட்ரு போட்டு மறுபடியும் எழுதி, இது ஒரு பக்கம் ஜப்ப குறிப்பு போகும். அவங்க அப்பா சொல்வார், நோட்டீஸ் ஒன்று அனுப்பலாம், அடிச்சு பிடிச்சி ஓடி வந்துடுவான்னு. அவ்வளோதான். என்ன நோட்டீஸு? வழக்கறிஞர் விடுப்பு. ஒரு நோட்டீஸ் ஒன்று விட்டோன்னா அப்படியே வந்துடுவான். ஏ கல்யாண நோட்டீஸ் அடிக்கிறதுக்கு எவ்வளோ பிரச்சனை பண்ணேன், எவ்வளோ நாள் கல்யாணம் ஆகுது இருந்துச்சு உன் பொண்ணு. அப்போ அப்படியே எல்லாம் வலம் வருவாங்க. எல்லா ஊழியத்துக்கும் ஒரு நூறு நூறுரூபா அமிச்சு, அப்புறம் ஐநூறு ஐநூறுரூவா அமிச்சு, அப்புறம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் அமிச்சு, இப்படியெல்லாம் வந்து கடைசியில் இப்போ அட்டூழியம் நடக்குது. கல்யாணம் நல்லா முடிஞ்சோன்னே இந்த குடும்பம் எங்களுக்கு எதற்கு, ஏன் எங்களுக்கு கர்த்தர் இந்த குடும்பத்தை கொடுத்தார், நாங்கள் இப்படி கேட்கவில்லையே. கல்யாணம் பண்ணி வைக்க துப்பு இல்லை, ஏதோ கிருபையில் நடந்துச்சு கல்யாணம். ஆனா கல்யாணத்தை போய் உடைக்கிறியே, அபிமெலேக்கின் ஆவி உனக்கு கிரியை செய்து. மறுநாள் காலைல இதே பேச்சு பேசுகிறான், நீ ஏன் எனக்கு இப்படி செஞ்ச, நீ ஏன் இப்படி செஞ்சேன்னு. ஆபிரகாம் சொல்றார், தேவ பயமே இந்த இடத்துல இல்லை, அதனால தான் நான் சொன்னேன், நீ தேவ பயமோடு இருந்தால் நான் ஏன் இப்படி சொல்ல போகிறேன். நம்ம மாப்பிள்ளைங்கெல்லாம் சொல்லுவாங்க.